வணக்கம் நண்பர்களே. அம்மாவுக்கு சின்ன குட்டி குட்டி தோசை ஊற்ற போகிறோம் பாருங்க. சின்ன சின்ன தோசையாக ஊற்றினா தான் அம்மாவுக்கு பிடிக்குது. ஏன்னா சாப்பிட முடியறதில்ல. வாய் வந்து உமிழ்நீர் நாக்கில் சுரக்கிறதில்ல. பல்லு வந்து ஏற்குமாறாக இருக்கிறதுனால முழுங்க முடியறதில்ல, மென்று ரொட்டேட் பண்ண முடியல. அதனால் சின்ன சின்னதாக கொடுத்தா, சாம்பார் கொடுத்தோம்னா அப்படியே தொட்டு ஊற வச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிறது. பாசிப்பருப்பு சாம்பார் அவங்களுக்காகவே வச்சு வச்சிடுறது. சே, அவசர வேலை பதறிய காரியம் சிதறுது. ஓகேங்களா? ம் பாருங்க, ஏழு இந்த மாதிரி சுட்டா தோசை ஒட்டாமையும் நீட்டாகவும் அழகாகவும் சாப்பிட்றதுக்கு ஆசையாகவும் வரும். ஓகேங்களா?
காலையிலேயே துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு வந்து இந்த வேலையில் நுழைஞ்சாச்சு. அரிசி ஊற வச்சுருக்கேன். புளிச்ச கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது கடைய போகிறேன். இன்னைக்கு ஏதோ ஆனியன் சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது. ம் தொடச்சிட்டே இருக்கணும் எனக்கு. எல்லாம் சிந்திச்சுன்னா அது அசிங்கமாகவே தெரியுதா? ஒன்.
Two three four. ரெண்டு டம்ளர் போட்ட அரிசி சும்மா கொஞ்சம் கசப்பு. ம் வாங்க சாப்பிட்லாம். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். யாராருக்கு பிறந்த நாள், வெட்டிங் டே, வாழ்த்துக்கள் மக்களே. வாழ்க வளமுடன். இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். பிறந்த நாள் காணும் அனைவரும் வாழ்க வளமுடன். எங்கள் லைவுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் வாழ்க வளமுடன். ஒன்று எடுக்கிறதுக்கு எல்லாம் உருட்ட வேண்டியதாக இருக்கும். அரிசி இப்படி கல்லில் பிடிச்சி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா ஊறிக்கும். சீக்கிரமாக வச்சு எடுத்துக்கலாம். சாஃப்டாக இருக்குது சாப்பாடு, பஞ்சு போல் இருக்குது. பாருங்க, இப்படி தான் மினி தோசையாக ஊற்றணும். இல்லைன்னா பிடிக்கிறது இல்லை சாப்பிட்றது. ஒரு கரண்டி எடுத்தோம்னா நாலு தோசை ஊற்றலாம். பார்த்துட்டிங்களா? இவ்வளவுதான் பாட்டிக்கு சமையல். ஒரு சாம்பார் கொதிச்சிருச்சு. பாசி பருப்பு சாம்பார், புளி ஊற்றாமல் தக்காளி மட்டும் போட்டு. சரிங்களா? ஓகே. ஏய் கீழே கொட்டிடாது. போதும் போதும் போதும். சும்மா இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டே இருக்கும். புளிச்சக்கீரை வேக வைக்கணும். அடுத்து ஆனியனெல்லாம் வெட்டி வச்சு தோலெல்லாம் உரிச்சு ரெடியாக வச்சிட்டோம்னா கட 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 கடன்னு எடுத்து போட்டு சுடுதண்ணியில் போட்டு இது ரெண்டையும் வேக வச்சு எடுத்துட்டு கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பெல்லாம் தாளித்து கொட்டி, சீரகம் எல்லாம் தாளித்து கொட்டி வெந்தயம் வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டு புளிச்சக்கீரை கடையணும்.
ஓகேங்களா? இவ்வளோதான். என்ன பெரிய சமையல் சொல்லுங்கள்? ஈஸியாக பாத்திரம் விளக்கலாம், ஈஸியாக சமைக்கலாம். மனசில் வந்து பாரமாக நினச்சோம்னா பாரம் தான், நிச்சயமாக முடியாது. ஈஸின்னு நினச்சிட்டிங்கன்னா ஈஸியாக எல்லாம் நடந்துடும், அவ்வளோதான். ஓகே தங்கங்களே, நன்றி.